உடற்பயிற்சி செய்யும்போது நம்ம வந்து தம்பிள்ஸை தூக்குறோன்னு வைங்க, ஜிம்மில் போய் தம்பிள்ஸை தூக்கி நம்ம உடற்பயிற்சி செய்யும்போது என்ன பண்ணணுன்னா மார்பில் மார்பை இறுக்கிக்கணும். மார்பு பகுதியை இறுக்கிக்கிட்டு தம்பிள்ஸை தூக்கணும். அப்போ தான் அந்த தம்பிள்ஸை தூக்குறதுனால ஏற்படுகிற அந்த அழுத்தம் மார்புக்குள்ளே ப மார்புக்குள்ளே பரவும். மார்பை வந்து இறுக்கிக்கிட்டு மார்பை வந்து இறுக்கிக்கிட்டு அந்த தம்பிள்ஸை நம்ம தூக்கணும். தூக்கும்போது என்ன ஆகும்னா கைகளுக்கும் ஒரு ப கைகளுக்கும் நல்ல கைகளுக்கும் போய் அந்த பயிற்சி போய் பலன் தரும். கைகளில் வந்து அதாவது முழங்கைக்கு மேலே இருக்கிற அந்த பகுதி நல்லா வந்து இருக்கும். அதே நேரத்தில் மார்பும் வந்து இறுகணும். மார்பும் இறுகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஒரு தம்பிள்ஸு, அதாவது ஒரு நீளமான கம்பி ரெண்டு பக்கமும் வெயிட்டை போட்டுட்டு கம்பியை தூக்குவாங்கள்ல, ரெண்டு கையாலையும் தூக்குவாங்கள்ல. அப்போ வந்து அந்த இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரில. அப்போ வந்து மார்பை இறுக்கிக்கிட்டு அந்த எடையை அந்த வெயிட்டை தூக்கணும். ரெண்டு கையால் அந்த கம்பியை ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு பத்து கிலோ போட்டிருப்பாங்க, ரெண்டு பக்கம் ஒரு பத்து கிலோ, இந்த பக்கம் பத்து கிலோ போட்டு அதை நம்ம தூக்கும்போது மார்புக்கு ஒரு இறுக்கத்தை கொடுக்கணும். மார்பை டைட் டைட் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த எடையை தூக்கணும். அப்போ அப்போ தான் அந்த மார்பு வந்து இருக்கும். மார்பு வந்து த லூ லூஸாக இருக்குதா, அதை டைட் பண்ணணுமா? அப்போ என்ன பண்ணணும், ஒரு எடையை தூக்கும்போது மார்பை டைட் ஆக்கிக்கணும். மார்பை இறுக்கிக்கிட்டு மா அந்த எடையை தூக்கணும். எடையை தூக்கும்போது நம்முடைய மார்பு இறுக வேண்டும். அப்போ இந்த பயிற்சி நம்ம இந்த புரிதலோட நீங்கள் எந்த ஒரு எடையை தூக்குனாலும் சரி, நீங்கள் ஒரு தண்ணி ஒரு தண்ணி கேனை தூக்குறீங்க, ஒரு மூட்டையை தூக்குறீங்க, ஒரு சின்னதாக ஒரு ஒரு பத்து கிலோ எடையை வந்து ஏதோ ஒன்று தூக்குறீங்க அப்படின்னா தூக்கும்போது மார்பை இறுக்கிக்கிட்டு மார்பில் ஒரு இறுக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு அந்த எடையை தூக்கணும். அப்படி தூக்க பழகிட்டு சும்மா தூக்கக்கூடாது. அதுக்கு அதுக்குன்னு நுட்பங்கள் இருக்குது. ஒரு எடையை தூக்குறதுக்கு ஒரு நுட்பங்கள் இருக்குது. ஒரு உடல் உழைப்பதற்கு ஒரு நுட்பம் இருக்குது. அந்த நுட்பத்தை அறிந்து கொண்டு நம்ம உடல் உழைத்தால் நம்ம வேலை ஒரு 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 வேலையை செய்கிறோம், ஒரு உடற்பயிற்சியை செய்கிறோம் அப்படின்னா அதுதான் உடம்புக்கு பலன் தரும். சும்மா போயிட்டு எந்த வித நுட்பத்தையும் தெரிஞ்சிக்காமல் எந்த நுட்பத்தையும் தெரிஞ்சுக்கிற ஆசை இல்லாமல் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது, சும்மா ஒர்க் அவுட் பண்ணால் உடம்புல எந்த எந்த பலனும் ஏற்படாது. இப்படிப்பட்ட நுட்பங்கள் பாருங்கள். இப்போ வந்து தம்பிள்ஸாக அதுக்கு தம்பிள்ஸ்ன்னு சொல்ல சொல்ல மாட்டாங்க. ஒரு க இப்போ நீளமான கம்பி ரெண்டு பக்கமும் ஒரு பத்து கிலோ இந்த ராடு வட்டமாக இருக்குமே, அது இந்த பக்கம் பத்து கிலோ அந்த பக்கம் பத்து கிலோ. அப்போ நடுவில் இருக்க அந்த கம்பியை ரெண்டு கையாலையும் தூக்கி நம்ம தம்பிள்ஸ் எப்படி பண்ணுவோம், ஒரு கையால் தம் அது ரெண்டு கையாலையும் பண்ணுறோம் அப்படி தானே. அதை பண்ணும்போது எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படின்னா மார்பை நல்லா இறுக்கிக்கணும். இறுக்கிக்கிட்டு அந்த எடையை தூக்கணும். மார்பில் ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டு டை மார்பை டைட் பண்ணிக்கிட்டு நம்ம எடையை தூக்கும்போது அது வந்து மார்புக்கு நல்ல ஒரு பயிற்சியாக, மார்பு இருக்கு இறுகுவதற்கு அது நல்ல பயிற்சி. அப்படித்தான் மார்பு இறுகும்.
மார்பு பகுதி வந்து இறுகணும் அப்படின்னா, அது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இறுகணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் இந்த நுட்பத்தை க கடைபிடிக்க வேண்டும். இந்த நுட்பத்தை கடைபிடித்து கடைபிடி இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு பயிற்சிக்கும் ஒரு நுட்பம் இருக்குது. நுட்பங்களை தேட வேண்டும். அப்போ தான் நம்ம வந்து இல்லை நுட்பங்களை எதுவுமே தெரிஞ்சிக்காமல் கண்மூடித்தனமாக வெறும் பயிற்சி மட்டுமே செய்தோன்னா அதனால் எந்த பலனும் ஏற்படாது. எவ்வளோ நாள் பயிற்சி செஞ்சாலும் நமக்கு முன்னேற்றமே ஏற்படாது. நுட்பங்களை தெரிந்து கொண்டால் எளிதாக நாம் அடைய வேண்டிய இலக்கை அடைந்து விடலாம். நுட்பங்கள் தெரியாமல் வெறும் முரட்டுத்தனமான கண்மூடித்தனமான உழைப்பால் மட்டும் எதையும் சாதிச்சிட முடியாது. இப்போ வந்து ஒருத்தர் நீச்சல்ங்கிறது ஒரு நுட்பம்தான். ஒருத்தர் நீந்துறாரு அப்படின்னா அது ஒரு நுட்பம்தான். மற்றபடி அது அது தெரியலை அப்படின்னா, அந்த நுட்பம் என்பது தெரியவில்லை என்றால் ஒரே நாளில் அந்த நுட்பத்தை தெரிந்து கொள்ளலாம். அந்த நுட்பம் தெரியலைன்னா நீ உள்ளே மூ முங்கிருவ, நீ மூழ்கிருவ. நீச்சல் என்பது ஒரு நுட்பம். அந்த நுட்பம் தெரியவில்லை என்றால் நீ ஒரு நாளில் அந்த நுட்பத்தை கற்றுக்கலாம். அந்த ஒரு நாள் கற்றுக்கக்கூடிய விஷயம், அந்த சின்ன நுட்பம் தெரியவில்லை என்றால் ஒரு நாள்லேயே கற்றுக்கலாம். ஒரு நாள்லேயே நம்மளால் ஏரோப்ளேன் ஓட்ட முடியாது. ஆனால் ஒரே நாளில் ஒரு நீச்சலை கற்றுக்கலாம். அந்த ஒரே நாளில் கற்றுக்கக்கூடிய அந்த சின்ன நுட்பம் அதை தெரிஞ்சுக்கலைன்னா நீ கிணத்துல விழுந்தா மூழ்கிடுவ, நீ செத்து போயிடுவ, கீழே போயிடுவ. அந்த மாதிரி அப்போது ஒரு நீ ஒரு சின்ன நுட்பத்தை ஒரு நாள் மட்டுமே செலவழித்து நீச்சல் எப்படி அடிப்பது என்கிற அந்த சிறிய நுட்பத்தை கற்றுக்கொண்டால் நீ ஒரு க ஒரு பெரிய ஏரியை நீந்திரலாம், நீந்தி கடந்து விடலாம், நீந்தி கடந்து விடலாம். ஒரு மணி நேரம் கூட நீ உள்ளே நீச்சல் அடிக்கலாம். மணிக்கணக்காக கடலையே க கடல்லையே பயங்கரமாக மணிக்கணக்காக கிலோமீட்டர் கணக்கில் நீச்சல் அடிக்கிறாங்க. அப்போ ஒரு நுட்பம் பாருங்கள், ஒரு நுட்பம் தான் அது. அதனால் நமக்கு தொழில்நுட்பம்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி நுட்பங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு உடற்பயிற்சி செய்கிறோமா, அதுக்கான நுட்பங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நுட்பங்களை கற்றுக்கொண்டு நாம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஜிம்லாம் ஒர்க் அவுட் பண்ணும்போது. அதனால் ஒவ்வொரு உட அந்த நுட்பங்களை தேடணும். இந்த கைகளை வந்து எப்படி டைட் பண்ணுறது, அதுக்கான நுட்பம் என்னவாக இருக்கும், இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமா, நம்ம பண்ணுறது சரியாக தப்பா, அதை கேட்கலாம். மற்றவங்ககிட்ட கேட்கணும், இது என்ன என்ன தப்பு, எப்படி பண்ணணும், இதனால் என்ன அப்படின்னு அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நம்ம ஒன்று கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி நுட்பங்களை கண்டுபிடித்தால் நாம் அடைய வேண்டிய இலக்கு எளிதாக மாறிவிடும். நுட்பங்கள் எதுவும் தெரிஞ்சிக்காமல் வெறும் பயிற்சியை கண்மூடித்தனமாக பண்ணிட்டா மாற்றங்கள் என்பது நம்மிடத்தில் வந்து சேர்ந்துவிடும், நம்மிடத்தில் நிகழ் நிகழ்ந்துவிடும் என்று மட்டும் நினை நினைக்காதீர்கள். அறிவுபூர்வமான அணுகுமுறை தான் நுட்பம் என்பது. நுட்பத்தை தெரிந்து கொள்வது, நுட்பத்தை தெரிந்து கொள்கிற நோக்கத்தில் ஒரு தொழிலை கற்றுக்கிறோன்னா அந்த நுட்பத்தை தெரிந்து கொள்கிற நோக்கத்தில் அந்த தொழிலை செய்யணும். அப்போ தான் வந்து நம்மளால் அந்த திறமையை பெற முடியும். அந்த தொழிலில் நுட்பத்தை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் வெற்றி நிச்சயம்.